இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்னன்னா, 100 நாள் வேலை திட்டத்தினுடைய முறைகேடு. இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்தை எம்பிட்டு முறைகேடுனா, திமுக ஆட்சியில ஒவ்வொரு தலைவரும் ஊராட்சி பதவி முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு அந்த திமுக தலைவர்கள் பூரா அந்தந்த கிளார்க்குகளை கையில வச்சுக்கிட்டு ஒரு தலைவருக்கு 25 ஆளு 50 ஆளு சொல்லி முறைகேடு நடத்துறான். அந்த முறைகேடை கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம். இது மட்டும் இல்ல, நம்மளுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளா கொடுத்திருக்காங்க. காரணம் வந்து இந்த கோரிக்கையை வலு சேர்க்கிறதுக்கு முதல் காரணம் நம்முடைய முதல்வர், வருங்கால முதல்வர் எடப்பாடி அவர்கள் கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை ஏற்றுதான் இன்னைக்கு 125 நாள். இந்த 125 நாள் கொடுத்தோம். இந்த மக்கள் 100 நாள் வேலை திட்டத்துல பல முறைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு முக்கியமான இந்த வத்தலக்குண்டை சேர்ந்த அமைச்சர் தான் அவருடைய இலாக்கா. அவருடைய இலாக்கால எம்பிட்டு முறைகேடு நடந்துகிட்டு இருக்குங்கிறது அனைவரும் ஊரறிஞ்ச உண்மை. ஏன்னா இன்னைக்கு கணார்பட்டியில வந்து ஒன்னும் தலைவர் மாதிரியே ஒரு ஆக்ஷன் பண்றான். விராலிப்பட்டியில போர் போடாத போருக்கு காசு வாங்கியிருக்கான். அதை வந்து இந்த கிளார்க்கு கேட்க மாட்டாங்க, இந்த பிடிஓ கேட்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிடிஓ இந்த கூட்டத்தின் மூலமா எச்சரிக்கிறேன், இந்த பிடிஓக்கு வந்து டைம் முடிஞ்சு, திமுக டைம் முடிஞ்சு, இன்னை அடுத்த அதிமுக தயவு செய்து நீங்க வந்து நடுநிலையா நடங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த பிடிஓ செய்யற அலுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அம்பட்டு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு கிராமம் பூரா. எல்லா கிராமத்திலேயே அந்த கிளார்க்குகளை வச்சு பொதுமக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை 100 நாள் வேலை திட்டத்துல அந்த தலைவருக்கு 25 ஆளு 30 ஆள் கொடுக்குறான். அதை வன்மையா கண்டிச்சுட்டே இந்த ஆர்ப்பாட்டம். இன்றைய ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் இதுதான். இது ஒண்ணு, இன்னைக்கு வந்து வத்தலக்குண்டு பேரூராட்சியில காளியம்மன் கோயில் இடத்தை வந்து ஒரு திமுக காரர் வந்து ஆக்கிரமிக்கிறாரு. ஆக்கிரமிச்சது இந்த ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தெரியும். அது வந்து நடபாதை. அந்த நடபாதை ஆக்கிரமிச்சு இன்னைக்கு கடை கட்டுறாங்க. நாங்க பூரா போய் தடுத்து நிப்பாட்டியிருக்கோம். இந்த அமைச்சருடைய அடியாட்களும் ரெண்டாவது வந்து இந்த அமைச்சருடைய ஏவுதலின் பேர்ல எங்க பார்த்தாலும் ஆக்கிரமிப்பு. ஒண்ணுமில்ல, அண்ணா நகர் எடுத்துக்கங்க. அண்ணா நகர்ல வந்து நம்மளுடைய எண்ணெய் வணிக கிடங்குன்னு சொல்லி ஒண்ணு இருந்துச்சு. அந்த எண்ணெய் வணிக கிடங்குங்க திமுகவுடைய கவுன்சிலர் ஆக்கிரமிச்சிருக்காரு.
திமுக கவுன்சிலர் ராஜபாண்டி விஜயா விஜய் விஜய் விஜய்ங்கிறவரு இந்த என்ன கிடங்க அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிய ஆக்கிரமிச்சிருக்காரு. இதுக்கு இந்த அமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு? 4 ஆண்டு காலமா ஏற விடாம 4 கோடி ரூபாய் நட்டப்படுத்தி இருக்காரு. இதுக்கு அந்த அமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு? இதெல்லாம் வர்ற தேர்தல் அப்ப ஓட்டு கேட்கிறப்ப ஒட்டுமொத்த வத்தல கூட்டத்துக்கு இம்மட்டு கொள்ளையடிச்ச திமுக அமைச்சரையும் திமுக மாவட்ட செயலாளரையும் வன்மையா கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய அடாவடித்தனம், அராஜகத்தனம், இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இன்னைக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் இதுதான். வரும் காலங்கள்ல அனைத்து அதிமுக தொண்டரும் எடப்பாடி அவர்கள் கருத்தை வலுப்படுத்த அனைவரும் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு நம்மளுடைய இன்னையிலிருந்து கவுண்டவுன் ஆரம்பம், இன்னையிலிருந்து தேர்தல் வேலை ஆரம்பிச்சிருவோம். தேர்தலில் அதிமுக எடப்பாடியார் தான் முதலமைச்சர், நம்ம இருவரும் அமைச்சர்கள் தான் அமைச்சர், அக்கா வந்து எம்எல்ஏ. இதுக்கு உறுதியா உறுதியேற்போம் உறுதியேற்போம் என்று கூட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.